ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக நான் வரும்போது வந்துட்டு இருந்தேன். அப்போது எப்பவுமே அம்மா முழிச்சிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரே மனசில் ஒரு பாதிப்பு, எனக்காக ரொம்ப ஜோம், எனக்காக கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்பா வந்து கம்யூனிகேஷனில் பயங்கர ஸ்ட்ராங், நான் அவங்களுக்கு டோட்டல் ஆப்போசிட். கால் பண்ணால் ரொம்ப அடிக்கடி எடுக்க மாட்டேன். ஆனால் அவங்க ஆனாலும் கால் பண்ணி கால் பண்ணி எனக்காக ப்ரே பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்போது நான் வரும்போது எனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அந்த ஹைவேல. அது ரொம்ப மோசமான ஆக்சிடென்ட். Car கவுந்து கம்ப்ளீட்டாக இதாகிடுச்சு. கவுந்திருந்த கார்லேருந்து தான் நான் வெளியே வந்தேன். ஆனால் எனக்கு கர்த்தர் கிருபையில் ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஆகலை, ஒரு சுத்தமாக எதுவுமே இல்லை. எல்லாரும் டிரைவர் எங்கே டிரைவர் எங்கன்னு தேடும்போது நான் பக்கத்தில் இருந்து நான் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நைட்டெல்லாம் அம்மா உட்காந்து எனக்காக ப்ரே பண்ணிட்டு, அப்பா வந்தோடனே என் மேலே பயங்கரமாக கோவமாக இருந்தாங்க, என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு. ஆனால் வீட்டுக்கு போகும்போது அம்மா அப்படியே கெட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப அழுது எனக்கு ப்ரே பண்ணி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அம்மாவுடைய ப்ரேயர் தான் என்னை இவ்வளோ நாள் கொண்டு வந்திருக்கு.